கார்த்தி சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசியாக வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி வந்து ராஜா தாத்தா கிட்ட, சரி தாத்தா இங்கேயே இருந்தால் சரி வராது, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன பேராண்டி இப்போ தான் வந்த, அதுக்குள்ளேயே கிளம்பணுமா அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து கேட்குறாங்க. அவனோட கடமையை செய்ய தானே அவன் போகிறான், போயிட்டு கூடிய சீக்கிரம் வந்து நம்ம பையனோடையும் மருமகளோடையும் வந்துடட்டும் அப்படின்னு சொல்லும்போது, சரி தாத்தா நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த ஊருக்கு வந்து போகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஊருக்கு போனோன்னே அந்த ஊரில் காலடி எடுத்து வச்சு இறங்குறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம சாமுண்டீஸ்வரி இருக்காங்களே அவங்கள வந்து காட்டுறாங்க. இந்த ஊரில் எப்போதும் உங்களுக்கு தான் வந்து முதல் மரியாதை. கார்த்தி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, சாமுண்டீஸ்வரி எப்படிப்பட்டவங்கன்னு தாத்தா வந்து சொல்லிட்டாங்க. இருப்பினும் வந்து அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு நம்மளும் ஒரு வாட்டி வந்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி மூவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சரி திருவிழா இருக்குது, திருவிழாவில் வந்து கலந்துப்போம், அடுத்தது வந்து வீடு வேறு வாடகைக்கு வந்து பிடிக்கணும், நம்ம வந்து ராஜாவை தாத்தாவோட பேரங்கிற விஷயத்தை மட்டும் யார்கிட்டையும் எது எப்பயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து இருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு லைட்டாக ஏதோ ஒரு பிரச்சனை மாதிரி தெரியுது. அந்த இடத்துல வேக வேகமாக வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. தம்பி நான் இங்கே ஒளிஞ்சிக்கிறேங்கிற விஷயத்த மட்டும் யார்கிட்டையும் சொல்லிடாத தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பிரச்சனை? அதெல்லாம் இல்லைப்பா, நாலு பேர் அடிக்கிறதுக்கு வராங்க, நான் இங்கே ஒளிஞ்சிக்கிறேன், எதா கேட்டால் மாற்றி டேரக்ஷனை காட்டி விட்டுருன்னோன்னே சரிண்ணாங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க மட்டும் ஒளிஞ்சிக்கிறாங்க. நம்ம கார்த்திகிட்ட வந்து அப்படியே வந்து விசாரிக்கிறாங்க, இங்கே யாராவது புதுசாக வந்து வந்ததை பார்த்தியாப்பா, ஓடி வந்ததை அப்படின்னு சொல்லும்போது அவங்கள அவங்களே பார்க்குறாங்க. தம்பி நம்மளை வந்து காப்பாற்றுமா இல்லை மாட்டி விட்டுருமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அவங்க கூட இந்த ஹைட்டில் இருப்பாங்க, வெள்ளையும் சொல்லியுமா இருந்தாங்களே அவங்க தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாங்க அவங்க தான் அப்படின்னு சொல்லும்போது அவங்க இப்படி தான் ஓடி போனாங்கன்னு சொல்லி ஆப்போசிட் டேரக்ஷனை வந்து காட்டுறாங்க. தம்பி கரெக்டாக வந்து பார்த்துருக்காரு, அதனால தான் இவ்வளோ வந்து கரெக்டாக வந்து சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காங்க. தம்பி நல்ல வேளை காப்பாற்றிட்ட அப்படின்னு சொல்லும்போது, சரிண்ணே நீங்கள் என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை, அதெல்லாம் எதுக்கு தம்பி விடுங்க தம்பி, அப்புறம் திருப்பி வந்துட போகிறாங்க, அதனால தான் கேட்டேன், சும்மா தான்ப்பா வந்து அப்படியே தேடிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி என்னென்னமோ கட்டுக்கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நீங்கள் யார் என்ன ஏது, அண்ணா உங்களுக்காக நான் ஒரு உதவி பண்ணியிருக்கேன், எனக்கு ஒரு வீடு வேணும்ண்ணே வாடகைக்கு, எனக்காக நீ இவ்வளோ உதவி பண்ணியிருக்க, வாப்பா நம்ம வீட்டிலே தங்கிக்க அப்படின்னு சொல்லி வாடகைக்கு வந்து வீடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கூட்டிகிட்டு வந்து போயிட்டே இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஊர் திருவிழாலாம் இருக்குப்பா, ஃபஸ்ட்டு நீ வந்து ரெடி ஆகிட்டு வந்துரு, அதுக்கப்புறமேட்டு நம்ம ரெண்டு பேரும் வந்து ஊர் திருவிழாலெல்லாம் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, யாருன்னு அது, இவங்களுக்கு என்னென்ன இவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்கன்னு சொல்லி சாமுண்டீஸ்வரியை பார்த்து கேட்குறாங்க. அவங்க தான் அத்தைன்னு நல்லாவே தெரியுது. இருப்பினும் வந்து தெரியாத மாதிரியே வந்து கார்த்தி வந்து விசாரிக்கிறாங்க. அவங்க தான்ப்பா இந்த ஊரில் எல்லாமே சரியா அப்படின்னு சொல்லும்போது அவங்கள பற்றி சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுக்குப்பா எடுத்தோன்னா அவங்கள பற்றி விசாரிக்கிற? ஆமாம் ஊர்லேயே பெரிய ஆளுங்கிறீங்க, அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் இருக்காதா? அவங்களுக்கு மொத்தம் நாலு பொண்ணுப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. மூத்த பொண்ணு பேர் வந்து துர்கா, ரெண்டாவது பொண்ணு பேர் வந்து ரேவதி, அப்படியே அடுக்கடுக்காக வந்து எல்லார் பொண்ணு பேரும் வந்து சொல்கிறாங்க. சரிண்ணே அவங்கள பற்றி எதுவும் தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு சொல்லும்போது, எதுக்காக வந்து அவங்கள பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் தம்பி, வேறு எதுக்கும் ஆசைப்படுற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்ல, அவங்கள பற்றி ஒரு விஷயத்த வந்து சொல்கிறேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசணுன்னே அவங்க வீட்டுக்குள்ளே வந்து நம்மளை மாதிரி இருக்கிறவங்க யாருமே வந்து உள்ளே போக முடியாது. அதாவது பாய்ஸை யாரையுமே வந்து வீட்டுக்குள்ளே வந்து விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அது வேறையா, சரி அப்போனா அவங்க வீட்டுக்குள்ளே போகிறது கஷ்டம், சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. சரி வீட்டை காட்டுங்கன்னொன்னே அப்படியே வந்து வீட்டை வந்து காட்டுறதுக்காக நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்பான்னு பார்த்தா அவங்கள்ட்ட வந்து விசாரிக்கிறாங்க ஊரில் தெரிஞ்சவங்களாம். தம்பியை பார்த்தா படித்த தம்பி மாதிரி தெரியுது, நுனி நாக்கில் வந்து இங்கிலீஷ் தான் பேசுவீங்க போல இருக்குது, ஆனால் இவரோட என்ன உங்களுக்கு பழக்கம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்டோன்னே, இப்போ ஏதாவது உங்களை பற்றி ஏதாவது கேட்டாங்களா, என் வீட்டில் வாடகைக்கு இருக்கிறதுக்காக வந்து வந்திருக்காப்புல, போதுமா என்னோட நண்பன் அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு இப்படிப்பட்ட நண்பனா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க என்னோடய ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து ஜெல்லாயிட்டாங்க அந்த இடத்துல. சரிங்க வாங்க வீட்டை பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து குடுக்குன்னு வராங்க. அப்பன்னு பார்த்து கார்த்தியை பார்த்து ரெண்டு மூணு பொண்ணுங்களாம் வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து போகிறாங்க அந்த இடத்துல. இத்தனை நாளாக நான் வந்து இந்த ஏரியாவில் தான் சுற்றிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன், என்னை பார்த்து யாரும் சிரிக்கலையா, எப்படி கார்த்தி உன்னை பார்த்தாலே வந்து எல்லாரும் சிரிக்கிறாங்க, நான் என்னென்ன பண்ணுறது, நான் மட்டும் வந்துக்கிட்டு இருக்கேன், நான் அவங்கள பார்த்தேன்னா தம்பி எப்போதும் இது மாதிரி அடக்கமாக தான் இருக்கணும் சரியா, அதுதான் உனக்கு நல்லதோ இல்லையோ எனக்கு நல்லது, ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் வந்து ஒத்துமையாக தான் இருப்போம் கடைசி வரைக்கும், நீ எது செஞ்சாலும் எனக்கும் வந்து பாதிப்பு வரும் பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னேன்னா, சரிண்ணே வீடெல்லாம் பிடிச்சி தரீங்க வாடகைக்கெலாம் தரீங்க, அப்படி இருக்கும்போது நான் உங்களுக்கு எப்போதுமே வந்து நல்ல பேரை தானே வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வீட்டை வந்து காட்டுறாங்க. இதான் கார்த்தி வீடு, வீடு பிடிச்சிருக்கா, ஓகேண்ணா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லும்போது, முதல்ல சாமுண்டீஸ்வரி வீடு எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு எடுத்தோடனே கேட்க முடியாது, அடுத்தது என்ன ஏதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து திருவிழாவில் வந்து சிலம்பம் சுற்றிக்கிட்டு மாசாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல ரேவதி சாமுண்டீஸ்வரியோட பொண்ணு, ரெண்டாவது பொண்ணு தான், ஃபஸ்ட்டு பொண்ணு வந்து துர்கா. அவங்க பாட்டுக்கு விசில் அடிச்சுட்டு மாசாக வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. வேறு லெவல் லஞ்சுன்னே சொல்லலாம் அந்த ரெண்டு சீனும். அப்படியே வந்து சிலம்பம் வந்து சுற்றிக்கிட்டே இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி வந்து கோயில் திருவிழாலேருந்து வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அம்மா போகிறாங்களா இல்லையான்னு மூணாவது தங்கச்சி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க போனதுக்கப்புறம் தான் இவங்களோட ஆட்டமே வேறு மாதிரி இருக்க போது போல இருக்குது. அது மாதிரி காமெடியாக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.